PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் ஏசாயா அதிகாரம் 62 இறைவார்த்தை 3. ஆண்டவரின் கையில் நீ அழகிய மணிமுடியாக திகழ்வாய், உன் கடவுளின் கரத்தில் அரசு மகுடமாய் விளங்குவாய். அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு நீங்கள் மற்றவர்களால் ஒதுக்கப்பட்டாலும் இதோ பாலன் இயேசு பிறந்த இந்த நாட்களில் அவருடைய கரத்தில் நாம் மணிமுடியாய் இருக்கின்றோமாம். இந்த மணிமுடி என்பது எதை குறிக்கின்றது? அரசருக்கு கொடுக்கப்பட்டது. அப்படிப்பட்ட ஒரு உயர்வின் நிலையில்தான் இறைவன் நம்மை பார்க்கின்றார். மற்றவர் கண்களுக்கு நாம் சிறுமைப்பட்டவர்களாய் தெரிந்தாலும் இறைவனுடைய கண்களுக்கு நாம் விலையேற பெற்றவர்கள், மதிப்பு மிக்கவர்களாய் இருக்கின்றோம். ஆகையால் இறைவனை மட்டும் நம்பி வாழ்வோம். நம்முடைய வாழ்வை சிறப்புற செய்வார். ஆமேன். God bless you.